மூதாட்டியிடம் முதியோர் உதவித்தொகை வாங்கி தருவதாக கூறி காதில் அணிந்திருந்த தோட்டினை நூதன முறையில் திருடிய வாலிபர் கைது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே ராவாங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் முத்துலட்சுமி, வயது எழுபத்தி ஐந்து. இவர் கடந்த பதினான்காம் தேதி அவரது வீட்டில் இருந்தபோது சுமார் முப்பது வயது மதிப்புத்தக்க வாலிபர் ஒருவர் வந்து முதியோர் உதவித்தொகை வாங்கி தருகிறேன் என்று கூறி ஆதார் கார்டு மற்றும் போட்டோ எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய மூதாட்டி போட்டோ எடுக்க ஒப்புக்கொண்டு ஆதார் கார்டை கொடுத்துள்ளார். அப்போது மூதாட்டி காதில் தோடு அணிந்திருந்ததால் தோட்டை கழட்டிவிட்டு எடுக்க வேண்டும் என்றும், அப்போதுதான் முதியோர் உதவித்தொகை கிடைக்கும் என்றும், இல்லை என்றால் கிடைக்காது என்று கூறி தாம் வைத்திருந்த வெள்ளை பேப்பரை மூதாட்டியிடம் கொடுத்து அதில் தோட்டை கழட்டி வை என சொல்லியுள்ளார். இதையடுத்து அவரது பேச்சை நம்பிய மூதாட்டி தனது ஆறு கிராம் எடையுள்ள இரண்டு தோட்டை கழட்டி வெள்ளை பேப்பரில் கொடுத்துள்ளார். அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த வாலிபர் ஏற்கனவே வைத்திருந்த வெள்ளை பேப்பரில் பொட்டலத்தை மூதாட்டியிடம் கொடுத்துவிட்டு போட்டோ எடுக்க வருவார்கள் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார். நீண்ட நேரமாகியும் போட்டோ எடுக்க யாரும் வராததால் சந்தேகம் அடைந்த மூதாட்டி பேப்பரை பிரித்து பார்த்தார். அப்போது தோட்டிற்கு பதிலாக இரண்டு கற்கள் இருந்ததைக் கண்டு மூதாட்டி அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் அக்கம் பக்கம் உறவினர்கள் மூலம் தேடி பார்த்தும் அந்த வாலிபர் கிடைக்கவில்லை. பின்னர் இது குறித்து மீன்சுருட்டி போலீசில் மூதாட்டி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் மூதாட்டியிடம் நூதன திருட்டில் ஈடுபட்ட வாலிபரை தேடி வந்தனர். இந்நிலையில் மூதாட்டியிடம் நூதன நூதன திருட்டில் ஈடுபட்ட கடலூர் மாவட்ட ஸ்ரீ முஷ்ணம் தாலுகா முடிக்கண்டநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த சாமிதுரை மகன் சரத்குமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து மூதாட்டியிடம் நூதன திருட்டில் ஈடுபட்ட சரத்குமாரை கைது செய்து மீன் சுருட்டி போலீசார் விசாரித்து வருகின்றனர். அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் எஸ் பி ராஜா, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.